Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து Chicken manchurian பண்ண போகிறோம். போன்லெஸ் சிக்கன்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸுக்கு போனோடு இருக்கும் பாருங்கள், அந்த லெக் பீஸில் உள்ளது, அதே போல் அந்த செஸ்ட் பீஸில் உள்ள அந்த போனு, இது எல்லாமே எடுத்துருக்கிறேன். இதில் தான் நான் இன்றைக்கி மஞ்சூரியன் பண்ண போகிறேன். இந்த போனோடு இருக்க பீசஸில் மஞ்சூரியன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். யாருமே அவ்வளோவா ட்ரை பண்ண மாட்டோம். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி அப்பப்போ பண்ணுவேன், நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். பொரிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதே மாதிரி ஒரு சின்ன லெமன் எடுத்துருக்கிறேன். அதை பிழிஞ்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உங்களுக்கு எலுமிச்சைப்பழ சாறு வந்திருக்கு, அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சிக்கனோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ சிக்கன் இருக்கும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூளோ அல்லது 65 மசாலாவோ சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல. நான் எப்போவுமே மஞ்சூரியன் செய்யும்போது அதை வந்து இந்த மாதிரி வெள்ளை கலர்லேயே தான் அந்த இஞ்சி பூண்டு அந்த உப்பு அந்த ஃப்ளேவர்லேயே நான் பொரித்து எடுத்துருவேன், நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த சாஸ் எல்லாம் நல்லா உள்ளே இழுக்கும் நம்ம மஞ்சூரியனில் போட்டு புரட்டும் போது. இல்லை நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சிக்கன் பீசஸ்லேயே ஒரு மிளகா ஃப்ளேவர்லாம் இருக்குமா, அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தின்னான கோட்டு தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அந்த போன்லெஸ் எடுத்து வச்சுருந்ததெல்லாம் நான் வந்து ஃப்ரைட் ரைஸுக்கும் நூடுல்ஸுக்கும் மசாலாலாம் போட்டு புரட்டி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மஞ்சூரியனுக்குள்ளதை பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரைட் ரைஸோ நூடுல்ஸு மஞ்சூரியன் இது மூணு தான் பண்ண போகிறேன். இப்போ நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸும் ரெசிபி உங்களுக்கு நாளைக்கு கொடுக்குறேன். மஞ்சூரியன் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இருக்குது, தனித்தனியாக கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் ஷார்ட்டாக ஒரு அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி போனோட பொரித்து யாரும் அவ்வளோவா மஞ்சூரியன் செஞ்சுருக்க மாட்டாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த போனோடே சேர்த்து அந்த மஞ்சூரியனில் போட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் அரிசி மாவு சேர்க்கக்கூடாது. அரிசி மாவு சேர்த்தா ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாக தான் இருக்கணும். எல்லாத்தையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த பொரிச்ச எண்ணெயிலே 2 டீஸ்பூன் ஊற்றி ஒரு 10 பல் பூண்டை நல்ல பொடிசாக சாப்பரில் போட்டிருக்கிறேன். 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து வெங்காயமும் குடமிளகாவும் அது கொஞ்சம் ஒரு 100 100 கிராம்னு வச்சுக்கோங்க. ரெண்டையும் போட்டுட்டு நான் இன்றைக்கி மிளகாய் தூள் தான் போடுறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் தான் போட்டிருக்கிறேன். நல்ல கலர் கொடுக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அதை புரட்டிட்டு ஒரு 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸு, 2 teaspoon soya sauce, இது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சாஸும் அந்த எண்ணெயில் லைட்டாக பொரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்தா தான் அந்த மஞ்சூரியனோட ஃப்ளேவர் பக்காவாக உங்களுக்கு வரும். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு 200 ml அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 கிலோ சிக்கன் அப்படிங்கும்போது. கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை ஒரு 4 டீஸ்பூன் தண்ணியில் கரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு போதும். 1 டீஸ்பூன் மாவு 4 டீஸ்பூன் தண்ணியில் கரைச்சி சேர்த்திங்கன்னா அது மஞ்சூரியனுக்காக இருக்கட்டும் சூப்புக்காக இருக்கட்டும் அந்த கன்சிஸ்டன்சி பக்காவாக இருக்கும். அதிகமாக மாவு போட்டிங்கன்னா ஒரு மாதிரி திரண்டுக்கிட்டு இருக்கும். அந்த அந்த டெக்ஸ்சர் நல்லா இருக்காது. இப்போ நல்ல ஒரு ஷைனிங் லுக் வந்ததுக்கப்புறம் நான் சிக்கனை சேர்த்துக்கிறேன். இன்னுமே ஒரு 2, 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா வந்து சிம்மில் விட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் வந்து அந்த அந்த பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அந்த சாஸ் வந்து நல்ல ஒரு ஷைனிங் கோட்டாக வந்து அந்த சிக்கன் மேலே பிடிச்சிருக்கும். அது ட்ரை ஆனாலும் அந்த மாதிரியே இருக்கும். நீங்கள் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதிரி ரப்பரிஸாக இருக்கும் அந்த மாவு பார்க்குறதுக்கு. அந்த ஷைனிங் லுக் அதில் வராது. இப்போ கொஞ்சம் வெங்காயத்தாள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு திரும்பவும் 2, 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு சின்ன அடுப்பில் வச்சு நல்லா புரட்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் விட்டு விட்டு புரட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒரு ஷைனிங் லுக் வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா திரண்டுக்கிட்டு வந்துடும், ஒரு மாதிரி கெட்டி ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ அந்த கொடை மிளகாவோட ஃப்ளேவர், வெங்காயம் பூண்டோட ஃப்ளேவர் எல்லாமே இதில் நல்லாயிருக்கும். நான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தேன்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் 10 காஷ்மீரி மிளகாய் வெந்நீரில் ஊற வச்சு அரைச்சி பேஸ்ட் ஆக்கியும் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம், அதுக்குமே நல்லாயிருக்கும். அதே போல் எலுமிச்சம்பழம் சேர்த்துருந்தோம்ல நம்ம சிக்கன் வரவும் போது அந்த இடத்துல நீங்கள் வந்து வினிகர் சேர்க்கனாலும் 2 டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய ஆப்ஷன் தான். இப்போ பக்காவாக ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து பரிமாற வேண்டியதான். சூடாக பரிமாறுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் அந்த டெக்ஸ்சர் மாறாமல் அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரம்யா வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.